Keerthi Suresh தான் சொல்லியிருக்காங்க ஒரு இது, அதாவது இந்த ஒரு முத்த காட்சிக்காக பல தடவை அவங்கள வந்து ரிப்பீட் பண்ணி மறுபடியும் சரியாக வரல எடுங்க, சரியாக வரல எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. சினிமாவே வந்து ஹீரோ சொல்கிறது தான் சார் கேட்கும். ஹீரோ வந்து அந்த நடிகை வேண்டாம் அவளை போடுங்க, இவங்க சொல்லுங்க, நான் சொ நான் நான் சொல்லியிருக்கேன், சொ நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னாங்க. அந்த யார் இந்த நடிகை அவர் சாய்ஸ் பண்ணுற அவருடைய சாய்ஸ் தான். சினிமாங்கிறது ஹீரோவுடைய ஹீரோவுடைய சாய்ஸ் தான், அவருடைய மீடியாவாக இப்போ மாறி போச்சு. சூர்யா சொல்லலாம், நடிகர் சூர்யா அவர் வந்து நேருக்கு நேர் படத்தில் ஒரு சீனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் தான் அது சிம்ரானை முத்தம் கொடுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணாதான் உனக்கு படம் அப்படின்னாங்கன்னா, படுத்தாதான் உனக்கு படம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய வன்முறை, மிகப்பெரிய சமூக சீர்கேடுக்கு ஒரு காரணமான விஷயம்தான். அது அட்ஜஸ்ட் பண்ணாதான் படம் ஷூட்டிங் நடக்கும், இல்லாட்டி கிடையாதுன்ட்டார்.
ஐயோ!
அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் ஷூட்டிங்கே நடக்கலை. அதுக்கு பிறகு அங்கே இருந்தவங்க அவங்க இவங்க கெஞ்சி கூத்தாடி, அம்மா நீ இது பண்ணாதாம்மா, அவன் ஒரு மாதிரியான ஆளுமா, ஷூட்டிங்கே நடக்காதுமான்னு சொன்ன பிறகு தான், அது முடிஞ்ச பிறகு தான் ஷூட்டிங் ஆரம்பித்தார். மலையாள சினிமாவுக்கு மட்டுமல்ல, இப்போ எல்லா சினிமா சினிமாவுக்கும் எச்சரிக்கை மணி, பார்த்துக்கப்பா, என்னைக்கு இருந்தாலும் நீ மாட்டுவ, என்னைக்கு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நடக்கும்.
கண்டிப்பா. நீங்க மலையாள சினிமா பத்தி பார்த்துட்டீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால பல இடங்கள்ல பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஆனா அந்த லிஸ்ட்ல வந்து இப்ப கீர்த்தி சுரேஷும் வந்திருக்கிறாங்களே சார். கீர்த்தி சுரேஷ் அழுததா கூட சொல்றாங்களே சார்.
Keerthi Suresh தான் சொல்லியிருக்காங்க ஒரு இது, அதாவது இந்த ஒரு முத்த காட்சிக்காக பல தடவை அவங்கள வந்து ரிப்பீட் பண்ணி மறுபடியும் சரியாக வரல எடுங்க, சரியாக வரல எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பல இடங்களில் நடக்கிற விஷயங்கள் தான். என்னென்னா இது மட்டுமல்ல, அந்த கட்டி பிடிச்சி ஒரு உருட்டுற மாதிரி இது பண்ணுற மாதிரி ஒரு சீனும் இருக்கும்.
ம்.
அதுவும் வந்து ரிப்பீட் எடுக்க சொல்லுவாங்க அடிக்கடி. அது ஒன்று, ஹீரோவும் டான்ஸ் மாஸ்டருக்குள்ளே ஒரு புரிதல் இருக்கும்.
ம்ஹ்ம்.
மாஸ்டர் கொஞ்சம் அப்படின்னா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படிம்பாங்க, இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும், சரியாக வரல, இது சரியாக வரல அப்படிம்பாங்க. அது லிஃப்லாக்கோ அது லிஃப்லாக்கோ அது ஒரு சின்ன முத்த காட்சியோ, சில பேர் லிஃப்லாக் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அது இதாகும். அது சில பேர் சில நேரங்களில் அந்த முத்த காட்சி சரியாக அமையலை, இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மாஸ்டர் அந்த கேமரா இவங்களுக்குள்ளே அந்த புரிதல், அல்லது அந்த ஹீரோ வந்து ஹீரோ மேலே ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து டைரக்டரோ கேமராமேனோ இல்லை ஓகேன்னு சொல்ல முடியாது. ஓகே ஒன் டேக் போயிடலாம், இன்னொரு டேக் போயிடலாம் அப்படிம்பாங்க.
ம்.
அந்த டைரக்டர் பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா போகிறோம், அவங்க பண்ணிட்டாங்க, ஓகே கரெக்டாக இருக்குது போகிறோம் அப்படின்னா ஹீரோ ஒன்றும் சொல்ல மாட்டார், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல he director சின்ன ஆளாக இருந்து ஹீரோ பெரிய ஆளாக இருந்தால் ஹீரோ சொல்கிறது தான் கேட்கும். சினிமாவே வந்து ஹீரோ சொல்கிறது தான் சார் கேட்கும். ஹீரோ வந்து அந்த நடிகை வேண்டாம் அவளை போடுங்க, இவங்க சொல்லுங்க, நான் சொ நான் நான் சொல்லியிருக்கேன், சொ நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னாங்க. அந்த யார் இந்த நடிகை அவர் சாய்ஸ் பண்ணுற அவருடைய சாய்ஸ் தான்.
சினிமாங்கிறது ஹீரோவுடைய ஹீரோவுடைய சாய்ஸ் தான், அவருடைய மீடியாவாக இப்போ மாறி போச்சு. ஹீரோ வந்து அந்த நடிகை சொல்லுங்கள், வேணாங்க அந்த நடிகை வேண்டாம் அப்படிம்பாங்க. ஏன் அப்படிங்கிற அவன் முன்னே அட்ஜஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இவர் இவருக்கு மரியாதை கொடுத்துருக்க மாட்டாங்க, வேறு ஏதோ காரணங்கள் இருக்கும். இதுதான் ஹீரோக்கள் தீர்மானிக்கிற மாதிரி நடிகை வந்தாச்சு. இங்கே ஒரு காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பத்து டேக்கு பன்னெண்டு டேக்கு முத்தம் காட்சி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சிலர் பயப்படுற ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் வந்து சூர்யா சொல்லலாம், நடிகர் சூர்யா. அவர் வந்து நேருக்கு நேர் படத்தில் ஒரு சீனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் தான் அது படத்தில் சிம்ரானை முத்தம் கொடுக்கணும். அவர் பதறி அடித்து வேத்து கொட்டுது அவருக்கு. பத்து டேக் நடந்தது, முத்தமாக ஒழுங்காக தரல. இவர் போவார், ஐயோ சார் முத்தம் எப்படி சார் அப்படின்னு வேத்து கொட்டுது அவருக்கு பயம். ஒரு பொண்ணை பொது வழி பொது வெளியில் ஒரு பொண்ணை போய் முத்தம் கொடுக்கணும், கத்தி பிடிக்கணும் பயம். அவர் சினிமாவுக்குள்ளே அந்த புதுசு அவர் ரெண்டாவது முதல் படம் ரெண்டாவது படம் நினைக்கிறது. கடைசியில் சிம்ரான் தான் முத்தம் கொடுத்தாங்க, இவர் முத்தமே கொடுக்கல. ஏன்னா இப்படியும் உண்டு. புதுசாக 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 இருக்கிறவங்க பயப்படுறவங்க அதுக்குன்னு ஒரு இது. ஏன்னா சூர்யாவுக்கு நிறைய பெண் ரசிகர்கள் இருப்பாங்க, நடிகைகள் சில மதிப்பாங்க. காரணம் என்னென்னா அவருடைய லவ், அந்த காதல் காட்சிகளே தெரிஞ்சிடும். நாகரீகமாக இருக்கும், அதிகமாக ஒட்டிட்டு உரசிட்டு உட்கார்றது, ரொம்ப கட்டி பிடிச்சி கசக்கிறது அந்த மாதிரி இருக்காது. சில நடிகர்கள் பண்ணுவாங்க. அதுலேயே அதாவது தன்னுடைய தன்னுடைய உணர்வில் சிக்னல் கொடுத்துறது என்ன ஆ ஆ அப்படிங்கிற மாதிரி சிக்னல் பண்ணுற மாதிரி. அதனால சில பேர் அந்த கட்டி பிடிச்சி கசக்கி கிசக்கி பண்ணுவாங்க. சில பேர் நாகரீகமாக அப்படியே ஒரு பட்டும் படாமல் லவ் சீனை பார்த்தீங்கன்னா லிஃப்லாக் காட்சி முத்த காட்சியெல்லாம் கமல்ஹாசன் புடஞ்சி தள்ளியிருப்பார். ரஜினியோட ப சீன் எல்லாம் பாருங்கள், லிஃப்லாக் அதிகமாக இருக்காது, முத்தம் அதிகமாக இருக்காது, ரேராக இருக்கும், ரொம்ப ரேராக இருக்கும் அந்த முத்த காட்சிகள் எதுவுமே. ஏன்னா எதுவுமே தனக்கு பிடிச்சா செய்யலாம். அதாவது ஒரு வசந்த மாளிகையில் ஒரு வசனம் சொல்லியிருப்பார் சிவாஜி, தாசியே ஆனாலும் அவள் விரும்பினால் மட்டும்தான் நான் நான் கூடுவேன் அப்படிம்பார். அந்த நிர்பந்தம் பண்ணுறது வேற, அவங்க விரும்பி வந்தால் நீங்கள் பண்ணலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணாதான் உனக்கு படம் அப்படின்னாங்கன்னா, படுத்தாதான் உனக்கு படம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய வன்முறை, மிகப்பெரிய சமூக சீர்கேடுக்கு ஒரு காரணமான விஷயந்தான் அது.
தமிழ் சினிமால இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா சார்? அந்த மாதிரி உண்மை சம்பவங்கள்?
தமிழ் சினிமாவிலே இருக்குது, அந்த மாதிரி இருந்திருக்கு, இல்லாமல் இல்லை.
ஆ.
தமிழ் சினிமாவிலே இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
சொல்லணுன்னா ஒரு பெரிய டைரக்டர் நிறைய பெண் நடிகைகள்லாம் அறிமுகப்படுத்துவார். அவராக ஒரு ஸ்டைலாக ஒரு பேரெல்லாம் வைப்பார். பெரிய டைரக்டர். ஒரு ஹீரோயின் வந்து அவர் படத்தில் நடித்தாங்க. அந்த ஹீரோயின் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்குற முடியவே இல்லை. அவுடோரில் அது வரவே மாட்டேங்குது. அது வந்து ஒரு பார்த்தா கேமராமேனோட ரொம்ப நட்பாக போயிட்டுருக்கு. எப்போ பார்த்தாலும் முடியல. ஒரு நாள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி படுத்தாகணும்னு பார்க்க இது பண்ணி ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும்னு பார்க்கும்போது அது வந்து கேமராமேன் கூட ப பக்கத்தில் போய் உட்காந்துடுச்சு. இன்னும் டென்ஷன் ஆகிட்டார். அது கேமராமேன் கூட சேர்ந்துடுச்சு, டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கு பிறகு என்ன சொல்லிட்டாருன்னா, அது அட்ஜஸ்ட் பண்ணாதான் படம் ஷூட்டிங் நடக்கும், இல்லாட்டி கிடையாதுன்ட்டார்.
ஐயோ,
அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் ஷூட்டிங்கே நடக்கலை. அதுக்கு பிறகு அங்கே இருந்தவங்க அவங்க இவங்க கெஞ்சி கூத்தாடி, அம்மா நீ இது பண்ணாதாம்மா, அவன் ஒரு மாதிரியான ஆளுமா, ஷூட்டிங்கே நடக்காதுமான்னு சொன்ன பிறகு தான், அது முடிஞ்ச பிறகு தான் ஷூட்டிங் ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு அந்த கேமராமேனையும் மாற்றிட்டார். என்னை விட நீ வசதியா, இந்த படத்துக்கு நான் தான் டைரக்டர், நான் தான் என்னை விட வசதியா நீ அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டார். இது ஒரு பெரிய டைரக்டர் தான் அவர் அத்தனைக்கும். இந்த மாதிரி நிறைய உண்டு, இங்கே இல்லாமல் இல்லை. சினிமாலேயே தமிழ் சினிமாலேயும் உண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது, இங்கே இல்லாமல் இல்லை. எல்லா தமிழ் தமிழ் சினிமாலேயும் சரி, எல்லா இண்டஸ்ட்ரிலையும் இருக்குது, எல்லா துறையிலையும் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள். அன்பளிப்புங்க ஒரு இடத்துக்காக அன்பளிப்பு கொடுக்குறோம்ல சார், லஞ்சம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தான் சினிமாவில் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட். வேறு இடத்துல வந்து ஒரு பொருளாக வாங்குவாங்க, ஒரு பொருளாக கொடுத்துருங்க, பணமாக கொடுத்துருங்கன்னு ஒரு ஒரு இடத்த இது பண்ணுறதுக்கோ, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு சாதகமாக இது பண்ணுறதுக்கோ ஒரு பணமாக கொடுக்குறாங்க. சில இடங்களில் இந்த மாதிரி சில சில இடங்களில் வந்து ஒரு நடிகையே அனுப்பி வச்சு உங்களுக்கு தன்னுடைய காரியங்கள் சாதிக்கிறதெல்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இது.
காமெடி நடிகர்களும் இந்த மாதிரி இருக்காங்களா சார்? இந்த மாதிரி
காமெடி நடிகர் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தால் தான் உண்டு.
ம்
இப்போது கவுண்டமணி, இவர் செந்தில், இவங்க இந்த மாதிரி ஃபேமஸாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இது பண்ணுறது உண்டு. அது சில பேர் வந்து அதை பணம் அட்ஜஸ்ட் இது பண்ணிக்குவாங்க. ஏன்னா இவர் கூட, அதாவது என்னென்னா சார், இந்த காமெடி நடிகரோடு நடித்தா நமக்கு பட வாய்ப்புகள் இருக்குன்னா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க சார். யாருமே இவர் கூட தொடர்ந்து நடித்தா நமக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா அவர் சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. சில பேர் வந்து அந்த வேண்டாம் எனக்குன்னா வேண்டாமல் போயிடுவாங்க. அது குறிப்பிட்ட ஒரு படத்தோடு அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா அந்த அவங்களுக்குள்ள ஒன்று புரிதல் இருக்காது, அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்திருக்காது. சில பேரும் தொடர்ந்து வாய்ப்புகள் பெறுவாங்க. வாய்ப்புகள் பெ பெற பெறதெல்லாம் தொடர்ந்து அதுக்காக இல்லை. திறமையான நடிகர் அவர் சொல்ல தவிர்க்க முடியாத நடிகைகளை இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அது போயிட்டே இருக்கும். ஆனாலும் கூட சில பேர் வந்து பெரிய ஃபேமஸாக இருக்கிற காமெடியன்களாக இருந்தால் இவங்களுக்கு கட்டுப்படுவாங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இதெல்லாம் இருக்குது சார் அப்படின்னு. இப்போ இவங்க இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால புதுசாக வர்ற ஒரு பொண்ணுக்கிட்ட இவங்க இதே மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
புதுசாக இப்போ மலையாளத்தில் இப்போ இப்போ சொன்ன ஆட்கள்லாம் புதுசாக வந்தவங்க தானே சார். இப்போது இப்போ இங்கே சொன்ன ஆட்கள் எல்லாமே எல்லாமே புதுசாக வந்தவங்க தான் இப்போது நேரடியாக அவங்க வந்து தோன்றி இப்போது பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ரொம்ப ப பெரிய நடிகைகள் அவங்கெல்லாம் சொன்னதான் இல்லை, வரல, இன்னும் வரல. ஒரு வேளை அவங்க வந்து அந்த பேர் தெரிய தெரியக்கூடாது சார்னு சொன்னால் சொல்லியிருக்கலாம். பேர் தெரியக்கூடாது, நான் இந்த இந்த நடிகரை பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். அது வந்து இப்போ பேர் மறைக்கப்பட்டிருக்கும். அது அறிக்கையை வந்து அதுக்கு பிறகு இது பண்ணும்போது தான், யார் மேலே நடவடிக்கை எடுக்கும்போது தான் அது தெரியும். புதுமுகங்கள், அதை பெரும்பாலும் புதுமுகங்களுக்கு தான் செய்து இது பண்ணுவாங்க அதிகமாக.
தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகை கூட இதை பற்றி பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்களே சார்.
இல்லை, பேச வேண்டிய சூழல் அவங்களுக்கு ஏற்படலை, பேச முடியாது. இப்போ என்னென்னா, அப்படி சொன்னால் நம்ம வந்து அவங்க இவங்களை பற்றி ஏதாச்சும் சொல்லலாம்.
தமிழ் சினிமா நடிகைகள் இப்போ இப்போ மலையாளத்தில் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, இங்கே இருக்காங்க. த தமிழ் நடிகைன்னு யார் இருக்காங்க உங்களுக்கு? ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. எல்லோரும் தமிழ் நடிகைன்னு யார்?
ஒரு டாப் ஃபைவ் நடிகைங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக குரல் கொடுக்கவே இல்லையே. மலையாள சினிமா நடிகைகளுக்காக குரல் கொடுக்கவே இல்லையே இந்த விஷயத்துல.
அது வந்து இது வந்து அந்த அந்த தீர்ப்புக்கு பிறகு அதுக்கு பிறகு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இவங்க வந்து இப்போது சொல்லவும் முடியாது, எது நிஜம்னு இவங்களும் சொல்ல முடியாது. இதெல்லாம் ஆமாம், நானும் சொல்லும்போது நீங்களும் அப்படி பாதிச்சிருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வரும். அதை நீங்கள் சொல்லி ஆகணும். அதனால் நீ வாய் திறந்தால் இப்படி ஒரு கேள்வி உண்டு.
இது ஒன்று சார்.
ஆமாம்
ஆனால் நடிகைங்கெல்லாம் பத்திரிகையாளர்கிட்ட மட்டும் தனக்கு இந்த மாதிரி நடந்ததுங்கிறத மட்டும் சைலண்டாக பகிர்ந்துக்கிறாங்களே, இது உண்மைதானா?
ஆமாம், சில பேருக்கு ரொம்ப பர்சனலாக நீங்கள் ரொம்ப நெருக்கமான நண்பராக இருக்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. சில பேர் பட்டும் படாமல் இல்லை சார் நான் எனக்கு தெரியாது சார், நான் அப்படி இல்லை சார் அப்படின்னு ஒரு வார்த்தையோடு கட் பண்ணி போயிடுவாங்க. சில பேர் ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்கன்னா தன்னுடைய உணர்வுகளை சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருந்தது, இப்படி நடந்தது, அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பல பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, ஆமாம் இந்த நடிகை வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது இந்த நடிகரால், என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்கிறத நிறைய இடத்துல சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த நடிகை என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த நடிகை என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஏன் இது மீடியாவில் வந்து சொன்னா பயப்படுறாங்க?
இல்லை, மீடியாவில் சொல்லும்போது ஒன்று உங்களை ஒரு தொழில் ரீதியாக பாதிக்கும், அந்த நடிகரால் ஒரு பாதிப்பு ஏற்படும். உங்களுக்கு வந்து சினிமா நீ இப்படி சொல்லிட்டீங்கன்னா வந்து மற்றவங்களும் உங்களுக்கு ஃபாலோ பண்ண மற்றவங்களும் சரி எங்களுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன் அப்படிம்பாங்க. நீங்கள் ஒரு நல்லதை ஒரு நான் என்னை அட்ஜஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் பண்ணுங்களேன்னு அதுக்காக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒன்று பாதிப்பு, அந்த நடிகரால் பாதிப்பு, சமூகத்தில் இதெல்லாம் பாதிப்பு வரும். அதனால் வந்து சில சகிச்சுட்டு வந்து வெளியே சொல்ல முடியாமல் சில பேர்கிட்ட மட்டும் சொல்லுவாங்க, சில பேர்கிட்ட சொல்லுவாங்க, அதுவும் சொல்ல அது முக்கியமாக ரொம்ப நெருக்கமான பத்திரிகையாளர், ஊடகவாளர். இன்றைக்கி வந்து நெருக்கமானவங்களாம் நிறைய பேர் இருக்கிறதா எனக்கு தெரியல. அன்றைக்கி இருந்தது ஒவ்வொருத்தர்ட்டையும் ரொம்ப நெருக்கமாக பேசுவாங்க, பேர் சொல்லி கூப்பிட்டு பேசுவாங்க. சிலர் இதை இந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டார்னு தெரிஞ்சு சொல்லுவாங்க, அதை அவர் ஃபாலோ பண்ணுறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கவுண்டமணி பேசும்போது நிறைய பேசுவார். ஆனால் சொல்லும்போது அவர் என்னை சபிதான் என் நண்பர், எங்களுக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்குது, நான் அவர் போட மாட்டார், எழுத மாட்டார் அப்படிம்பார். அதாவது ஒரு மாதிரி சத்யராஜா சொல்கிறாரு, அண்ணே அடுத்த வாரம் குங்குமத்தில் சபிதா இதெல்லாம் எழுத போகிறார். இல்லை சொல் நண்பர் வந்து என்னுடைய நண்பர் வந்து எங்களுக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்குது, அவர் போட மாட்டார்னு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. அப்போ வந்து நீங்கள் அதை அந்த நம்பிக்கையை நாம் காப்பாற்றி ஆகணும். அவர் என்னென்ன சொன்னார்னு வெளியே சொன்னோன்னா இப்போ நான் அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றி ஆகணும். அதனால் வந்து சில இடங்கள்ல அந்த நீங்கள் அந்த நம்பிக்கையாக இருக் இருக்கும் பட்சத்தில் இது பண்ணுவோம். இப்போ அஜித்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச பல நண்பர்கள் யார் யாருன்னு தெரியும். அப்போது இவருடைய ஜெயசங்கருடைய மகன் டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட அடிக்கடி மீட் பண்ணுவார். இன்னும் சில பேரை மீட் பண்ணுவார் அஜித். ஆனால் என்னன்னு அவங்க வாயே திறக்க மாட்டாங்க. அஜித்தன் ஆமாம் அப்படியா அப்படிம்பாங்க நம்மகிட்டே. ஆனால் வந்து அஜித்தை அவங்க டைரக்ட் அடிக்கடி பேசுவாங்க, எல்லா விஷயமும் அவங்க கலந்துக்குவாங்க, அடிக்கடி பேசிக்குவாங்க. அவர் அவங்கள தேடி போய் இவர் பேசுவார், அவங்க இவர் அவங்கள போய் தேடி பேசுவாங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க வெளியே. ஏன்னா அந்த அந்த க கௌரவம், அது ஒரு அந்த பர்சனலில் நம்ம வெளியே சொல்லக்கூடாதுங்கிறனால சில பேர் சொல்லுவாங்க. அதனால தான் சில பேர் வெளிப்படையாக நான் இப்படி பாதிக்கப்பட்டேன் சார் அப்படிம்பாங்க. அதை நீங்கள் வெளியே சொல்லுங்க சார்னு சொல்ல மாட்டாங்க, நம்மக்கிட்ட சொல்லிக்குவாங்க அப்படி.
சரிங்க சார். நான் இதன் மூலமாக வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இப்போ இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அட்லீஸ்ட் இந்த மாதிரியான வீடியோக்கள் வெளியே வரதன் மூலமாவது இருக்கிற நடிகைகளுக்கு வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டா நாளைக்கு நம்ம பேரும் வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை பேசுகிறோம்.
இல்லை, இது வந்து இந்த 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 இதே வந்து அறிக்கையே வந்தது வந்து இப்போ வந்து அந்த தமிழ் மலையாள சினிமாவுக்கு மட்டுமல்ல, இப்போ எல்லா சினிமா சினிமாவுக்கும் எச்சரிக்கை மணி.
கண்டிப்பாக.
பார்த்துக்கப்பா, என்னைக்கு இருந்தாலும் நீ மாட்டுவ, என்னைக்கு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நடக்கும், என்னைக்கு யாரோ இன்னைக்கு இன்னைக்கு நேற்று பேசாமல் இருக்கலாம், நாளைக்கு பேசலாம், மாலை மறுநாள் பேசலாம். அப்போ பேசும்போது இப்போ இந்த எல்லா நடிகர் இப்போ பேசும்போது அந்த நடிகரோட படத்தோடு போ போடுறாங்க. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த குடும்பத்தில் அந்த தெருவில் இவன் தலை காட்ட முடியாது. இந்த மாதிரி சூழல் உருவாகிறது. இது வந்து எதிர்காலத்தில் கொஞ்சம் கட்டு மட்டுப்படும்னு நினைக்கிறேன். அப்படி எல்லோரும் திருந்திருவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இன்னைக்கு இந்த நடிகை அமைதியாக இருக்காங்க, நம்மளை போட்டு கொடுக்க மாட்டாங்க இவங்க நினைக்கலாம். ஆனால் எப்போ வேணாலும் இவங்க வாயை திறப்பாங்க அப்படிங்கிறது உண்மை.
ஆமாம், எப்போ வேணாலும் வாய் திறப்பாங்கிறது இதுதான் உதாரணம். எப்போ இது சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அரசியல் உட்பட எல்லாத்துக்குமே இது ஒரு முன்னே எச்சரிக்கை மணி. அது பார்த்துக்கோ, என்னைக்கு இருந்தாலும் உன்னை பற்றி வெளியே வரும், வெளியே வரும்போது இதாகும். இதுதானே இப்போ ஒரு யாராவது ஆட்சியில் இருக்கும்போது அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆட்சியை விட்டு இறங்கிட்டா நாளைக்கு மோடியும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஏபி எடப்பாடியை பற்றி நீ அன்னைக்கு பேசலை, இப்போ பேசுகிறாங்க. ஏன்னா அவர் முதல்வராகவும் பேச முடியாது. அதாவது நீங்கள் வந்து எந்த எந்த விஷயமா இருந்தாலும் மீடியாவுக்குள்ளே வந்துடும். அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது. உங்கள் மேலே, உங்கள் தலைக்கு மேலே இருக்கிற கத்தி தான். விஐபிகள் எல்லாருக்கும் அந்த கத்தி, எனக்கும் உண்டு அந்த கத்தி. நானும் ஏதாச்சும் ஒரு தவறு பண்ணியிருந்தேன், எனக்கும் அந்த ஒரு ஒரு இடத்துல யாராவது சுட்டி காட்டியே நீ இவன் தானே நீ அப்படிம்பான். அது உள்ள உண்மைதானே. அது மீடியாக்குள்ளே நீங்கள் வந்த பிறகு, பொது வாழ்க்கையில் வந்த பிறகு ரொம்ப ஜாக்கிரதையாக பேச வேண்டியது, ரொம்ப கவனமாக நடக்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே எதிர்காலத்தில் மற்றவங்க கொஞ்சம் திருந்தணுங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் இது.
நன்றி சார். நன்றி சார்.
மிச்சம் நன்றி.
நன்றி.